Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ஆகஸ்ட் மாத ராசி. அந்த கிரக நிலைகள் எங்கே இருக்குது அதை வச்சு ஒரு ராசிக்குமே சொல்ல போகிறோம். விசேஷமான பலன்கள் சொல்ல போகிறோம், பரிகாரங்கள் சொல்ல போகிறோம், உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்ற சொல்ல போகிறோம், முக்கியமான நிகழ்வுகள் என்னென்று சொல்ல போகிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதை இப்போ இதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு மனசில் ஏதோ ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி ஒரு உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேள்வி கேட்டுப்பீங்க, அப்படி தான் இருக்க போகிறீங்க. அது இல்லாமல் அடிக்கடி பயணங்கள் செய்யக்கூடியவராக தான் இருப்பீங்க. வீட்டில் ஒரு மாதிரி இருப்பீங்க, வெளில ஒரு மாதிரி இருப்பீங்க. நீதி, நேர்மை, சத்தியம் இது மாதிரிலாம் பார்ப்பீங்க. எல்லாம் நம்மள மாதிரி இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் அது முடியாது. மனிதரில் பல நிறங்கள்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு குணம் இருக்கும். நடை, உடை, பாவனை கண்டிப்பாக மனிதருக்கு மனிதர் மாறுபடும். இது உண்மையான விஷயம் தானே. அப்போ நம்மள மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு தானே. அதெல்லாம் விட்டுட்டு வந்துடுங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி நினைங்க, சரிசமமாக நினைங்க, எல்லோரும் ஒத்துப்போங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த மகர ராசிக்காரங்களுக்கு தான் இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களை பார்க்கும் பொழுது பணம் வரும் போகும், பணத்தாலே சில பிரச்சனைகளும் வந்து போகும். கொடுத்துரு கொடுக்கணும்னு நினைப்பீங்க, கொடுக்க முடியாமல் போயிடும். சில பேர் உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருப்பாங்க, தர முடியாமல் போயிடும். அதனால் மனஸ்தாபம் ஏற்படும். குடும்பத்துலேயுமே கொஞ்சம் நிம்மதி இல்லாத வாழ்க்கை இருக்கும். எப்போதாலும் வீண் பிரச்சனை, சண்டை சச்சரவு இப்படி தான் இருக்கும். எப்படா வெளியே போகலாம், நாலு பேரோட பேசலாம், பழகலாம், இப்படி தான் இருப்பீங்க நினைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இப்போ இருக்குது. இதெல்லாமே தற்காலிகமானது தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உத்தியோகத்தில் முக்கியமான ஒரு நபர் வருவார். அவர் மூலிமா அந்த உத்தியோகத்தின் மூலிமா ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, மாற்றங்கள் எல்லாமே ஏற்படும். தொழிலையும் வியாபாரத்துலையுமே பங்குதாரர் இருப்பாங்க இல்லையா, பார்ட்னர்ஸ் சொல்லுவாங்க. அவங்க மூலிமா நன்மை தான் நடக்கும். நல்ல முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையாக தான் உங்களுக்கு அமைய போகுது. இருந்தாலும் மனைவி வழியில் உறவு இருக்கு இல்லையா, அது மூலமாக கொஞ்சம் பிரச்சனை வந்து போகும். அவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருக்கலாம், அது பண உதவியாக இருக்கலாம், பொருள் உதவியாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதெல்லாம் கவனமாக இருக்கணும். அப்போது அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். எப்பயுமே நம்மளுடைய பெற்றோரும் சரி, நமக்கு மாமனார் மாமியாராக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், இந்த நாலு பேருமே நமக்கு கண்டிப்பாக தேவை. இந்த நாலு பேருமே நமக்கு தேவைன்னு நினச்சிட்டாலே எந்த பிரச்சனையும் வராது வாழ்க்கையில். அதான் உண்மையான விஷயம். அதை பற்றி நீங்கள் நடந்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா வீண் பயம், சந்தேகம் இப்படிலாம் ஏற்படும். முன்னாடியே சொன்னேன் இல்லையா, சில உறவுகள் மூலிமா சந்தேகம் ஏற்படும். அதெல்லாம் கவனமாக, இவங்க இப்படி இருப்பாங்களோ அப்படி இருப்பாங்களோ அப்படிலாம் நினைக்கக்கூடிய நேரமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு. அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் பிரார்த்தனைகள், வேண்டுதல் அப்படிலாம் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ரொம்ப நாளாக வேண்டியிருப்பீங்க, போக முடியாமல் இருக்கும். அதெல்லாம் இப்போ கவனமாக போயிட்டு வரணும். உங்களுக்கே ஞாபகம் வந்துடும். நீங்கள் அது மாதிரி அந்த பயணம் போயிட்டு அந்த பிரார்த்தனை நிறைவேற்றி வந்துடுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். சில பேருக்கு வந்து பயணங்களால் ஆதாயமும் கிடைக்கும், நஷ்டமும் கிடைக்கும். ரெண்டுமே மாறி மாறி நடக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ வெளியில் போகும்போது உஷா உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் பயணம் போகும்போதும் சரி அப்படி தான் இருக்கணும். இது மாதிரி வந்தீங்கனாலே போயிடும், நல்லபடியாக உங்களுக்கு எல்லா விஷயமும் நடந்துடும். மகர ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த இனங்கள் மூலியமாக நம்பிக்கை ஏற்பட்டு இந்த ஆகஸ்ட் மாத முடிவிலே அது அந்த உதவி தேடி வரும் உங்களுக்கு. அது வரைக்கும் பொறுமையாக தான் இருக்கணும். அப்போ நல்லது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் சொல்லிட்டு இறைப்பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் தான். இந்த சனி பகவானுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு உகந்ததாக சொல்லப்படுது. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயரை சனிக்கிழமையில் வழிபட்டு வரணும். காலையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும், மாலையில் சனீஸ்வரனை வழிபடணும். பதினோரு முறை கோயிலை சுற்றி வரணும். வேல் தீபம் போட்டு வணங்கி வரலாம். உடல் ஊனமுற்றவங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். உடல் ஊனமுற்றவங்களை பெரும்பாலும் கை கால் ஊனமாக இருக்கவங்களுக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். மற்ற மாற்றுத்திறனாலும் பண்ணலாம், பெரும்பாலும் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்போ தான் அந்த சனி பகவானுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சி கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தனாலே இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு கெட்டதே நல்லதாகும். அந்த மாதிரி விஷயம் தான் இப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்க போகுது. அதனால் நீங்கள் நான் சொன்ன இந்த பரிகாரத்தை, இறை பரிகாரத்தையும் தாழ்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாத பலன் உங்களுக்கு அபரிதமான வளர்ச்சி கொடுக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அந்த இருக்கக்கூடிய கிரகணங்களை வைத்து இப்போ உள்ள தசாபக்தி அது கண்டிப்பாக பார்க்கணும். ராசி பலனாலே கோச்சார் பலன் சொல்லுவாங்க. அப்போ தசாபக்தி பலன் தான் கண்டிப்பாக நல்லது செய்யும். ஐம்பது பர்சன்ட் தசாபக்தி பலன் பார்க்கலாம், ஐம்பது பர்சன்ட் கோச்சார் பலன் பார்க்கலாம். அப்போ அந்த வகையில் தசாபக்தி பலன்கள் கண்டிப்பாக நன்மை செய்யும். அந்தந்த கிரகங்கள் அந்தந்த தசாபக்தியில் அதனுடைய வேலையை கண்டிப்பாக செய்யும். இது தெரியாமல் தான் எல்லாரும் போயிட்டு முயற்சின்னு இருக்கோம். பொதுவான பலனை பார்த்துட்டு நடக்கலையே போலேன்னு வருத்தப்படக்கூடாது. அதனால் சுய ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு அனுப்பி வைத்தீர்களானால், எனக்கு ஃபோன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டீங்களால் கண்டிப்பாக உங்களை ஜாதகத்தை நல்லா அலசி ஆராய்ந்து நல்லா பொறுமையாக பார்த்து தான் சொல்லுவேன், அவசரப்பட மாட்டேன். உங்களுக்கு தகுந்த பரிகாரம் கண்டிப்பாக உண்டு. என்னுடைய அனுபவத்தை வச்சு உங்களுக்கு சொல்லி உங்களை அதிலேருந்து பிரச்சனைலேருந்து கண்டிப்பாக வெளியே கொண்டு வருவேன் என்று சொல்லி இதன் மூலிமா நீங்கள் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னுடைய தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனை நீங்கள் தீர்த்துக்கலாம். அதனால் நீங்கள் வாழ்க வளமுடன், எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.